Welcome to my Santhosh Vlog. மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி எங்கே இருக்குது பார்த்தோட, அதாவது தயவுசெய்து இந்த ரெட் லைட் பற்றி ஏதாவது பேசணும்னு நினச்சின்னா நீங்களே போய் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருந்துடலாம். அது முழுக்க முழுக்க வந்து நீங்கள் ரெட் லைக்கு ரெட் லைட்டுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் சரி, லைக் பண்ணுறதும் சரி, ஆனால் பட் இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா தான் எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது விவசாயத்தை பற்றியும் சரி, நாங்கள் பண்ணுற ஒரு வேலையும் சரி, அதுக்கு பெருசாக வந்து ஒரு யூஸும் போனதில்லை, ஒரு கமெண்டும் வந்ததில்லை. தயவுசெய்து அந்த நெகட்டிவான நியூஸுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கமெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எங்கள் வேலைக்கும் சரி, இந்த மாதிரி எங்கள் விவசாயத்துக்கும் சரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் அப்படி தான் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, அதாவது எங்களுக்கு கொஞ்சம் போர் மோட்ரு கொஞ்சம் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது ஏற்றும் போது நான் வீடியோ எடுக்க முடியல. கிட்டத்தட்ட நைட்டு ஒரு எட்டு மணிக்கு கொண்டு வந்தாங்க இந்த வண்டி. அதனால் சரியாக எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா இதுக்கு அதாவது ஆதி காலத்து வண்டி நினைக்கிறேன். எல்லாம் பாருங்கள், மேலே ஏறி கொஞ்சம் நல்லா ஸ்பீட் பண்ணணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா எங்கே கைக்கு விட்டோம்னா கை உடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் பயம்தான் இருந்தாலே அவங்க மேலே ஏறி கொஞ்சம் நிச்சாச்சுங்க. அதை பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஜாக்கி மாதிரி ஏற்றிட்டு இருப்பார். அது அப்படியே கொஞ்சம் மேலே ஏறும். எதுக்காக அப்படி மேலே ஏற்றுறாங்கன்னா, பைப்பு ஒன்று பத்து அடிக்கும் ஒன் பத்து அடி பைப் தான். ஆனால் பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கழட்டிடுவாங்க. அப்போ தான் டுவெண்ட்டி இருபது அடி ஆயிரும். இப்போ இருபது அடி ஆகும்போது ஹைட்டு ஜாஸ்தியாக போகும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க பாருங்கள், அந்த மேலே ஜாக்கி மாதிரி இங்கே சுத்த சுத்த அங்கே மேலே ஏறிட்டு இருப்பாருங்க. அதை நம்ம கரெக்டாக அந்த இதை எடுத்து நம்ம லாக் பண்ணணும். அங்கே பாருங்கள், இப்போ நம்ம கழட்டுறோம் பாருங்கள். அதை அதை நம்ம அந்த இதை எடுத்து நம்ம கழட்டிட்டோம்னா இன்னொன்று அதே மாதிரி கழட்டணும். அதனால் கடிச்சு பிடிச்சிருக்கும். அதை கழட்டுறது ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி காற்று புண்ணுலாம் இருந்தது. இந்த காற்று புண்ணுலாம் கைக்கு ஒரு டைம் அடிச்சுது பாருங்க, அப்படி கடிச்சு பிடிச்சிச்சு. எப்பா சாமி, என்ன வலி, பயங்கர வலி. அந்த வலியெல்லாம் தாண்டிக்கிட்டு சாமி இங்கே எதுவும் சத்தம் போடல. சின்ன பையனாக தான் கத்தி சத்தம் போட்டுருவோம், ஊற போட்டிருப்பேன். எங்கள் பின்னாடி பாருங்க, அந்த மலையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. நாங்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, அந்த மலை அடிவாரத்தில் தான் இருப்போங்க. அதனால் ஆதி காலத்தில் வந்து இந்த மலைவாழ் மக்கள் அப்படிங்கிற ஒரு இது எங்களுக்கு கிடைச்சிது. ஆனால் பட் அந்த ஃபீல்டில் இந்த மக்களை பார்த்தா வச்சுக்கோங்க, பகுத்தறிவு இல்லாதவங்க, கொஞ்சம் நாலேஜ் இல்லாதவங்க, அது கொஞ்சம் வேணான்னு ஒதுக்கிட்டாங்க. ஆனால் பட் நாங்களாம் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த மலைவாழ் மக்கள் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எப்படி ஜாக்கு மாதிரி எழுது பாருங்கள். இது வந்து பார்ட் ஒன்று மட்டும் தான். அதாவது பார்ட் டூ வந்து கம்மிங் சூன் வச்சுக்கோங்களேன். பாருங்கள், அந்த சோப்பு தண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். எதுக்காக சோப்பு தண்ணி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பைப்பெல்லாம் அந்த மரையை அதில் நனைச்சி அதை கொஞ்சம் துணியில் போட்டு நல்லா கழுவிட்டோம்னா கொஞ்சம் அந்த மரம் நம்ம திருப்பும் போது வந்து சாஃப்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். இப்போ நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் ஃபிட் பண்ணி ரெடி பண்ணி நம்ம பக்காவாக வச்சுருக்கோம் பாருங்க. ஏன்னா ஒரு டைம் நம்ம கரெக்டாக இந்த வேலை இறக்கும் போதும் சரி, நீங்களாம் எப்படி இறப்பீங்க போர் மோட்ரு, இல்லை இது மாதிரி வேறு மாதிரி இறக்குறீங்களா, இல்லை கையிலே ஆள் வச்சு தூக்கிறீங்களா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு ஹைட்டு பாருங்க, கிட்டத்தட்ட மேலேக்குன்னு ஒழுங்கா வச்சுக்கோங்களேன், நல்லிலும் கூட சிக்காதுன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், மோட்டரை தூக்கிட்டு வந்துடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒரு வழியாக பல நாள் இருட்டில் இருந்து மறுபடியும் மேலே வந்துட்டு மறுபடியும் இருட்டுக்குள்ளேயே போகுது.
சரியான வெயிட். ஆனால் பயங்கரம் ஒரே ஆள் தூக்கும் போது அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ வெயிட் இருந்திருக்க மாட்டேங்குது. முப்பது கிலோ கூட தூக்கிடலாம் மாட்டேங்குது சார், அசால்ட்டாக தூக்கிடலாம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது கிலோ இருந்திருக்க மாட்டேங்குது ஒரு ஆள் தூக்க முடியல. பைப் ஏன்னா கொஞ்சம் வளையிற கண்டிஷனில் இருந்தது. எப்படி பாருங்கள், அந்த ஜாக்கி அதில் மாட்டி விட்டா எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்கள். அவ்வளோதாங்க, கூட இழுத்து சருன்னு ஓடுது. அது இல்லாமல் பக்கத்தில் நல்லா வந்தாச்சு. இப்போ வந்து மோட்டர் வந்து உள்ளே இறங்க போகுதுங்க மக்களே. இது மாதிரி இது வந்து த்ரீ பீஸ் மோட்டர் தான் இது. பார்க்கும்போது பாருங்கள், வேற எவ்வளோ இருக்கு இல்லையா பசுமையாக. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தட்டை வச்சுட்டு தட்டு வச்சுட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் காற்று வீசும் போது கொஞ்சம் ஜில்லுன்னு வச்சுங்க. அப்படியே அப்படி சரி இந்த காற்றோடய இந்த இயற்கை காற்றோடய வேலையை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடு கூட போயிட்டு இருந்தோம். ஏன்னா இது இப்போ இருக்கிற மிஷின்லாம் எப்படி டெக்னாலஜி எப்படின்னு தெரியல. அந்த காலத்துலலாம் பாருங்கள், இப்படி தான் அந்த போர் மோட்டர் ஏற்றுறதும் இறக்குறதும் இருந்திருக்கு போல். ஒரு கை தான் ஆப்ரேட்டர் எல்லாமே. மீதியெல்லாம் கொஞ்சம் இந்த பைப்பு தூக்கிறது மிஷின் மட்டும் தான். பாருங்கள், ஒரே லென்த்து இருபது அடி பைப்பு, ஒரே லென்த்துக்குலாம் கிடையாது, கிட்டத்தட்ட டபுள் பைப்பு. இது அங்கே மாடி மாட்டி லாக் பண்ணிட்டோம்னா பாருங்கள், அசால் அப்படியே அழகா அது மேலே தூக்கிட்டு போகுது பாருங்கள். நம்ம கீழே வந்து அடியில் மட்டும் பிடிச்சிட்டா போதும். அந்த மாதிரிலாம் பாருங்கள். இப்போ சோப் தண்ணியாக பாருங்கள், அந்த கட்டத்தை மறைக்கு வந்து தட்டுக்கு வந்து நம்ம நல்லா பாருங்க சுத்தம் பண்ணிக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த உள் உள்வாயிலையும் நம்ம கரெக்டாக நம்ம நல்லா ஒட்டி இது பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ஜஸ்ட்டு மண் அதெல்லாம் போய் நம்ம மறையை போட்டு இப்படி திருப்பும் போது பாருங்கள் கையில் தான் நம்ம திருப்பி ஆகணும். இந்த மாதிரி தான் எடுத்து கிட்டத்தட்ட பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த போர் ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தம்பது அடி இருக்கும். பாருங்கள், இப்படி தான் அந்த மணிக்கட்டு சரியான வழி ஊற்றிச்சுங்க. இப்படி நாங்கள் போட்டு அந்த சோப்பு தண்ணியில் ஒன் டைமும் நனைச்சி எடுக்கும்போது இது டைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அது சாஃப்ட் பைப் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த கேபிளும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இருபது அடிக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த இதோட கட்டணும். என்ன விஷயம், கேபிள் பூரா வந்து உள்ள சிக்கிக்கும். அப்புறம் மறுபடியும் நம்ம போர் மோட்டரை சப்போஸ் வெளியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கல், எடுக்க முடியாது. எல்லாம் ஒயரு எல்லாமே வந்து குண்டக முண்டகெல்லாம் மாட்டிக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக நம்ம லூஸ் பண்ணியாச்சு. இப்போ கிட்டத்தட்ட பாருங்கள், இப்போ வந்து விட்டோம்னா சல்லுன்னு இறங்கும் பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக இறங்குது பாருங்கள். நம்ம கரெக்டாக அந்த கேபிளும் கரெக்டாக எடுத்துகிட்டே வரணும். ஏன்னா அந்த கேபிளும் வந்து சிக்க மாட்டக்கூடாது, எல்லாமே ரெண்டுமே பார்க்கணும் கிட்டத்தட்ட. அடுத்தது இதே மாதிரி தான் நம்ம ஒரு டைம் கரெக்டாக அந்த பைப்பை லாக் பண்ணி கரெக்டாக அந்த ஈடு பார்த்தீங்கன்னா பிடிச்சி இறுக்கி பிடிச்சிக்கும். அதை பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பாருங்கள் எவ்வளோ பைப்பை ஃபுல்லாக இறக்கி ஆகணும். நான் இன்றைக்குள்ளே முடியுமான்னு பார்த்தீங்கன்னா டவுட்டு தாங்க. இந்த நாளைக்கு தான் இப்போ முடிக்கணும்னு டவுட் நினைக்கிறேன், நாளைக்கு தான் முடியும்னு நினைக்கிறேன். இது வந்து செகண்ட் பார்ட் வந்து தான் வந்து வேற இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது தண்ணி வெளியே ஊற்றுமா ஊற்றாதா அப்படிங்கிறது செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம் கண்டிப்பாக. அப்படியே கொஞ்சம் காற்றுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜில்னஸாக ஹாப்பியாக இருந்தது. அப்படியே இயற்கை காற்று, அப்படியே இந்த ஏசி காற்றோட பயங்கரமாக இருந்தது. பாருங்க விண்ணப்ப எவ்வளோ ஹைட்டு பாருங்கள், பயங்கர ஹைட்டுங்க, சரியான ஹைட்டு. அப்படியே எங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மலைகள்லாம் அந்த சந்தைக்குள்ளே பாருங்கள், அப்படியே பச்சை பசேன்னு தெரியுது பாருங்கள். காடுகள் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது.
அந்த மாதிரி பாருங்கள், அந்த மாதிரி கயிறு ஒரு டைம் உள்ளே போயிடுச்சு. அந்த மாதிரி நாங்கள் நாரை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். சரி, நெக்ஸ்ட் டைம் அது பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக அது இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நூல்லாம் நூலெல்லாம் கீழே போய் எல்லாம் மோட்டரோட அந்த இது தண்ணி இழுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓஸில் போய் சிக்கிக்கும். அதனால் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்து தள்ளுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வந்து எல்லாமே பார்த்து செய்யணும் இதை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம கிணறுனா கூட பிரச்சனை இல்லை, இறங்கி எதுவும் ஏறிடலாம். ஆனால் இதில் வந்து எதுவுமே பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப உயிரை கையில் பிடிச்சிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அவருங்க அவர் டக்கு டக்கு டக்குன்னு நம்ம கைக்கு வர முடியல. அதான் டக்குன்னு மிஷின் மேலே இழுக்குது, டக்குன்னு நம்ம கையில் தூக்கி ஓடியார முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. பாருங்க, டக்கு எனக்கு என்னென்னா அந்த சோப்பு தண்ணி நனைச்சிட்டு இப்படி திரும்பும் போது தாங்க வலி. எப்போ சாமி எப்படா முடியும் அந்த ஒர்க்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பட்டு முடியறதுக்கு கொஞ்சம் டூ டேஸ் பக்கம் ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப கடினமான வேலைங்க இது. நானும் ரொம்ப ஈஸியாக நினச்சிட்டேன், அதாவது மிஷின் இருந்தால் கூட பரவாயில்ல ஓகே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பட் இப்படி ஒரு கடினமாக இருக்குன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு ரெண்டு பைப்புக்கு வந்து தெரிவிச்சுக்கல பெருசாக, ஒரு ரெண்டு லென்த்து இறக்கணும் தெரிவிச்சுக்கல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாலு பத்துலேருந்து போகும்போது தான் தெரிஞ்சுது வலி, மணிக்கட்டு சரியான வலி, பயங்கர வலி.